அது நல்ல விஷயமா பிரச்சனையாங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் முன்னால் இரண்டு முறை டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஐம்பது ஆண்டு காலம் ஜெயலலிதா காலம் வரை அப்புறம் இபிஎஸ் வரை இபிஎஸ் விலக்கி வைக்கும் வரை அதிமுகவில் ஒரு உண்மை விசுவாசியாக இந்த விசுவாசிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கணும் விசுவாசியாக இருந்த கோபிசெட்டிப்பாளையத்தை தொகுதியாக கொண்டு கிட்டத்தட்ட ஒம்பது முறை எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டின் மாபெரும் தலைவர் டிவி கே விஜய் அவர்கள் கட்சியில் போய் ஒரு ஐம்பது பேரோடு இணைஞ்சிருக்காரு இல்லை நல்ல விஷயம் நல்லதான் சிரிச்சபடி சொன்னேன் ஏன் ஐநூறு பேரோடு போகலையா ஒரு பத்து பஸ்ஸில் கூட வர முடியாதா அப்படின்னு கேட்குறதெல்லாம் உங்கள் விருப்பம் நான் அதெல்லாம் ஒன்றும் கேட்கல ஒரு வேளை நீங்கள் ஐம்பது பேருக்கு மேலே வரக்கூடாது இடம் இல்லைன்னு அந்த பிறப்போக்கும்னு போட்டு இந்த ஆஃபீஸ் இல்லை சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம் இல்லை அது அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது புஷியான அந்த என்ன சொல்ல நமக்கு தெரியாது ஆனால் அரசியலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நாம் எப்படியாவது வாழ்ந்தால் போகிறோம் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று நாம் போகிற இடம் நம்மளால் எப்படி பிரயோஜனப்படும் அப்படின்னா அவங்க தானே நம்மளை கூப்பிடணும் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணும் அப்படிங்கிறது ஒன்று இல்லை எழுபத்தேழு வயசு ஆகிடுச்சே சாதாரணமாக எல்லா வேலையிலுமே அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட் இருக்கும்போது இந்தியாவில் அதையும் தாண்டி ஒரு பதினேழு வருஷம் நம்ம பொது வாழ்க்கையில் இருந்துட்டோம் நம்ம ஏகப்பட்டது சம்பாதிச்சாச்சு எல்லாம் இருக்குது நாளைக்கு நினச்சா நம்ம காலேஜிலேயே நம்ம முதல்வராக இல்லாமே அதாவது பிரின்சிபல் அப்படின்னு நினச்சி இது போற நமக்கு இப்போ தோட்டம் துறவு எல்லாம் இருக்குது நம்ம ஊரில் நம்மளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க எப்போவுமே இப்படி தான் ரெண்டு விரலை காட்டுவோம் ரெட்டை இலை அப்படின்னாக்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு ஒரு திடீர்னு இப்படியெல்லாம் யானை சின்னத்தெல்லாம் காட்ட முடியுமா அதெல்லாம் ஒன்று இருக்குது நிறையா கட்சி மாறி போனவங்களுக்கு ஒரு பிரச்சனை எல்லாம் ஒன்று உண்டு பழைய ஞாபகத்தில் பழைய சின்னத்தை சொல்லிவிடுவாங்க திண்டுக்கல் சீனிவாசனே அடிக்கடி மாற்றி கீத்தி பேசுவார் பார்த்துருப்பீங்க நீங்கள் அது ஒரு வயசுக்கு மேலே நாம் வந்து என்ன நாம் என்ன நமக்கு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்புறம் வந்து நாம் போகிற இடம் விட சீனியராக இருந்தால் நம்ம மரியாதை கொடுக்குறதுல எந்த மனக்குழப்பமும் வராது நம்மளை விட ஒரு இருபத்தஞ்சி வயசு சின்னவங்க பாட்டிக்கு போயிட்டு தலைவரே தலைவர் அப்படின்னு நிமிர்ந்து நிமிந்து பார்த்து அப்படி அவங்க காருக்கு முன்னாடி குனிஞ்சு உக்காந்து ப்ரோக்ராமை போட்டு நம்ம சொல்கிற ரூட்டில் தான் அவங்க போவாங்க அப்படிங்கிறதா இல்லைனா தலைவர் வருகிறார் தலைவர் வருகிறார் இவர் தனக்கு தலைவராக இவரே கூவிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இவரால் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு தெரியலை செங்கோட்டையினுடைய இந்த முடிவு ஒரு தவறான முடிவு அப்படிங்கிறது சராசரியாக என்னுடைய சம்பந்திகள்லாம் வந்து கோபி தான் அவங்க பெருவாரியான கோபிசெட்டிப்பாளையம் மக்கள் சொல்கிறது இவருக்கு ஏன் பெசாமல் இருந்திருக்கலாமே தோட்டம் தொடகுன்னு இருந்திருக்கலாமே இவருக்கு எதுக்கு இந்த வேலை ரொம்ப போய் டிவி கேட்கலாம் ஓட்டு போட முடியுமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் கேள்விப்பட்ட என்னுடைய சர்க்கிளில் வந்த விஷயம் நான் வந்து இப்போது நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் அல்ல மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஒரு நல்ல நண்பராக அவருடைய அன்புக்கு உரியவராக நான் இருக்கேன் எனக்கு அது போரும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா நாம் இந்த எல்லா கட்சிக்குள்ளேயும் போகலாம் ஆனால் அந்த கட்சி நம்ம சொல்கிற பேச்சை கேட்குமா அப்படின்னா எல்லா எந்த கட்சியுமே கேட்காது சின்னதாக குட்டியாக இருக்க பாருங்கள் ஆறு பெர்சன்ட் ஏழு பெர்சன்ட் வாங்குற கட்சி கூட கேட்காது ஏன்னா அந்த தலைவன் சொல்கிறத கேட்குறதுக்கு நம்ம மனசு ஒத்துக்கிட்டால் தான் அந்த சுயம் அறியாத நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம போக முடியும் இல்லைன்னா நம்மளால் போக முடியாது செங்கோட்டியன் பண்ண தவறு அப்படிங்கிறத விட செங்கோட்டியன் இந்த தவறை செய்வதற்கு அவர் பாஜகவால் புஷ்பண்ணப்பட்டார் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து அவர் போய் பார்த்துருக்காரு அமித்ஷாவெலாம் பார்த்துருக்காரு எல்லாம் பார்த்துருக்காரு அவங்களுக்கு செங்கோட்டையணை தலைமை தாங்கி அதிமுகவை நடத்துறதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அது விருப்பம் இல்லை தமிழ்நாட்டில் திமுகவை நம்மளால் ஒழிக்க முடியாது அப்போ என்ன பண்ண முடியும் திமுகவுக்கு எதிராக யாரை பேசுகிறாங்க திமுக அதிமுக திமுக அதிமுக அதிமுக ஒழிச்சிட்டா அப்போ என்ன பண்ணுவாங்க நம்ம என்ன திமுக பாசகா திமுக பாசாக்கா அப்படி தானே பேசியாகணும் அந்த ஒரு எண்ணம் ஏன்னா அவங்களுக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது அமித்ஷா எவ்வளோ பெரியவராக இருந்தாலும் அமித்ஷா டெல்லியிலே இருந்தாலும் குண்டு தானே அமித்ஷாக்கே தெரிஞ்சது அதை தடுக்கல எல்லா அவர் அதுக்காக சொல்கிறேன் அதாவது போலீஸ் எவ்வளோ புத்திசாலியாக இருந்தாலும் சில சமயம் திருடர்கள் அவர்களை விட புத்திசாலிகள் அது கண்ணை மறைக்குது அதிகார போதை கண்ணை மறைக்கிறது பாஜகவும் நாம் பீகார் மாதிரியே நினச்சிடலாம் பீகார் மாதிரி இல்லாத மாநிலம் தமிழ்நாடு இல்லை அப்படிங்கிறது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க இது ஒரு திராவிட கலாச்சாரம்ங்கிறாங்க நான் நான் வந்து நான் நம்ம நாம என் ஆரிய கலாச்சாரம்னா அது என் வீட்டுக்குள்ளே வச்சுருப்பேன் ஆனால் நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நான் திராவிட கலாச்சாரம் தான் அதானே எதார்த்தம் அதை புரிஞ்சுக்கணும் அதை புரிஞ்சிக்காம அது எப்படி சரியாக வரும் அதை எங்கேயோ அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்ம எப்படியாவது ஒழிக்கணும்னா இதுக்கு ஒரே வழி நாம் டிவிக்கா போயிடணும் அப்படின்ட்டு அந்த டிவிக்கே பக்கம் சாஞ்சு வீஞ்சி போயிட்டு நேற்று அதுவும் இன்னும் ரகசியமாக மறைஞ்சு கிரஞ்சிய கெத்தா போய் நின்று பேசிட வேண்டியது தானே ஏன் முடியாது ஏன்னா விஜய் ஆசைப்பட்ட நேரத்துக்கு தான் இவர் போக முடியும் நான் இப்போ நினைக்கிறேன் சிஎம் கிட்ட அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கணும் இல்லை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் காத்தால் ஒரு எட்டரை மணிக்கு போய் நேரம் சிஎம் வீட்டு வாசல் சொன்னால் ஒரு நிமிஷம் சார் அப்படிம்பாங்க உடனே உள்ளே போய் சொல்லுவாங்க உட்கார சொன்னார் சார் வர சொன்னார் இது ஒன்று சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னு சொன்னால் சார் பத்து மணிக்கு அறிவாலயத்துக்கு வந்துட சொன்னார் சார் எவ்வளோ தான் மேன் சார் பார்த்துட்டு வந்துடலாம் இவரால அது நினைக்காது நினைக்க முடியாது இன்றைக்கி வேணாம் அவர் பேருந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பட்டணப்பாக்கம் அந்த பத்தாவது பதினோராவது மாடியில் போய் வி விஜய சந்திச்சிருக்கலாம் ஆனால் எல்லா நாளும் அவர் அங்கே போய் சந்திக்க முடியாது முடிஞ்சு போச்சு அதாவது வந்த மாட்டை கட்டி வச்சாச்சு போகிற மாட்டை அவுத்து விட்டாச்சுங்கிற மாதிரி அங்கே அவுத்து விட்டாங்க இங்கே கட்டி வச்சாங்க அதுக்கு மேலே இவரால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் இன்றைக்கி ஒரு ஐம்பது பேரோடு சேர்ந்துருக்கார் ரெண்டு முறை மினிஸ்டராக இருந்தவர் ஒரு ஐநூறு பேரோடையாவது வந்திருக்கணும் இங்கே அந்த வீட்டுக்குள்ளே போக வேண்டாம் ஆஃபீஸ்க்குள்ளே போக வேண்டாம் அங்கே ஒரு பத்து பஸ்ஸாவது நின்று இருக்க வேண்டாமா தவறு வந்து பிஜேபி பலகீனப்படுத்தி அப்படியே ஒன்றும் இல்லாத பண்ணணுங்கிற முயற்சியில் இருக்காங்க அதைக்கு வந்து கடுமையாக வேறு விதமாக இபிஎஸ்ஸை எதிர்த்து கொண்டிருக்கிறார் ஓகே தவிர வந்து நான் என்னுடைய அரசியல் நான் நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து நான் இந்த அரசியல் எல்லாத்துலேயும் களத்தில் இருக்கேன் ஒன்று சுயேட்சையாக நின்று இருக்கேன் இல்லைனா தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் நல்லவர்களுக்காக கொஞ்சம் பேருக்கு தான் பண்ண முடிஞ்சது நிறைய பேருக்கு பண்ண முடியல நல்லவர்களுக்குங்கும்போது அப்புறம் சில கட்சிகளுக்காக பண்ணியிருக்கேன் அப்போ பார்ப்பேன் உள்ளே போய் பார்க்குற போது நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது நாம் வந்து ஃபஸ்ட்டு சின்னம் ரொம்ப முக்கியம் இடைக்கால முதலமைச்சராக இருந்த நெடுஞ்செழியனே அவருக்குன்னு ஒரு அந்த ரட்டை இலைங்கிறது ஒன்று இல்லாமல் தென்னை மர சின்னத்தில் நிற்கும்போது தான் முறையாக நான் எலெக்ஷன் நான் என்கிட்ட நான் வாங்கின ஓட்டில் பாதி ஓட்டு வாங்கி டெபாசிட் இழந்தேன் நீங்க நானும் இழந்தேன் ஆனால் என்னை விட பாதி ஓட்டு வாங்கி இழந்தார்னா அது யார் இடைக்கால முதலமைச்சராக இழந்த ஒருத்தர் அதுதான் தமிழ்நாட்டில் கட்சியும் சின்னமும் ரொம்ப முக்கியம் இவரே அவசரத்தில் தவறி மறந்துடாதீங்க அண்ணன் விஜய் தலைமையில் ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாலும் சொல்லிடலாம் இல்லை அதுக்குள்ளே விஜய்யே வந்து ரெட்டை அணி ரெட்டை இலைய கூட்டணிக்குள்ளே வந்தாலும் வந்துடலாம் என்ன வேணாலும் நடக்கும் எது நடந்தாலும் ரெட்டை இலையோடு அவர் வந்தாலும் அது எடப்பாடியே இவர் பக்கத்தில் செங்கோட்டையன் பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்கள் விஜய் சார் உங்கள் படம் பார்த்தேன் என்னம்மா இருந்தது அது ரெண்டு வார்த்தை பேசிட்டு தான் பேச முடியும் அது இல்லையா நல்ல வேலையாக ஜெயலலிதா கிட்டே அவங்க இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு டைமே கிடையாது சொன்னதை செஞ்சுக்கிட்டு அவங்க போனாங்களான்னு அப்புறம் போயிட்டாங்கன்னொன்னா அப்புறம் தான் நிமிர்ந்து பார்ப்பாங்க அந்த மாதிரி தான் எழுந்திருக்காங்க இது வந்து ரொம்ப தவறான முடிவு இவ்வளோ அவசரப்பட்டு எடுத்துருக்க வேண்டாம் அவருடைய ஒரு தன்மானத்துக்கும் அவருடைய இத்தனை வருஷ எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஏதோ அல்பமாக ஒரு இந்த ஒரு பதவி அவரால் ஜெயிச்சிட முடியுமா முடியவே முடியாது சிந்து ரவிச்சந்திரன் போன்றவர்கள் எல்லாம் அப்படியே கைகட்டி நின்று ஐயோ செங்கோட்டியனோ அப்படின்னு பயந்து நடுங்கி இருந்தவங்களாம் இன்னைக்கு அவங்க தனியான இதுவாக வந்துட்டாங்க அவங்க திமுகவில் இருக்காங்க அவங்க பெரிய லெவலில் இருக்காங்க நாளைக்கு அவங்கள சரி என்ன இவரோட பழகினவங்க அதிமுகவில் இருக்கவங்க இவரை வந்தாக்கா அப்படி பக்கச்சந்து வழியாக போயிடுவாங்க இன்னும் சொல்லி போய் என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்க கொஞ்சம் பொறுமா காத்திருக்கலாம்ல அப்படிப்பாங்க நல்லா திருப்பி திருப்பி அது வந்து அதிமுக இருந்த வரைக்கும் அவன் செங்கோட்டையன் தெரிஞ்சிக்கலையா என்னன்னு தெரியல அங்கெல்லாம் பவர் இருந்தால் தான் மரியாதை அப்படி தூக்கி எரிஞ்சிட்டா அடுத்த நிமிஷமே அந்த மரியாதை போயிடும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க பவருக்கு பின்னாடி ஓடுவாங்க நீ என்ன ஈபிஎஸை பிடிச்சி அப்படியே ஆசியா கொஞ்சி குலாவி அதனாலயா கிட்டே இருக்காங்க இல்லை ஈபிஎஸ்கிட்ட பவர் இருக்குது அந்த பவரை எப்படியாவது பிடிங்கிடணும்னு டெல்லி நினைக்கிது அவர் விட மாட்டேன்றார் ஏன்னா அதுக்குண்டான வேறு பவர் வைட்டமினை அவர் வச்சிருக்கார் எத்தனை லட்டு வேணாலும் யாருக்கு வேணாலும் அவர் கொடுப்பார் அதுக்கு லட்டு கொடுப்பாரா இல்லை அல்வா கொடுப்பாராங்கிறது அடுத்தது ஆனால் இன்றைக்கு அதிமுக என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது அதுக்கு ஒத்து வந்தால் தான் அங்கே இருக்க முடியும் நான் வெளில போகிறேன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் நான் யோசிக்க விட மாட்டாங்க உடனே தூக்கி வெளில அடிச்சிடுறாரு அவருக்கு அவர் அப்படியே எல்லோருமே தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் நான் பார்த்துட்டாங்க எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் இல்லை ஜெயலலிதா மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க ஆனால் எதெல்லாம் தவறுதலாக அவர்கள் செய்தார்களோ அதெல்லாம் நாம் செய்கிறேன் அதுதான் ஃபார்முலான்னு நினச்சி பண்ணுறாங்க அது ரொம்ப தப்பு இன்றைக்கி கடைக்கோடி தோன்ற என்ன தலைவராக அப்படின்னு ஒருத்த வந்து திமுகவில் வந்து கலைஞரை பார்த்து கப்ட முருகேஷன் என்ன விஷயம் உனக்கு என்ன ஏன் கத்துற அப்படிம்பார் இங்கே உடனே இருக்க நடுவில் பிளாக் கார்ட்ஸ்லாம் தடுத்து அதை தடுத்து ஏன்னா இன்னைக்கு இப்போ பிளாக் எல்லாம் தாண்டி தானே விஜயே பார்க்க முடியும் இவர் தவறு வந்து இப்போ அவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்களாம் அந்த இருபத்தெட்டு பேர் கொண்ட குழுவை வழி நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு இணைப்பாளரோ பொறுப்பாளரோ ஏதோ கொடுத்துருக்காங்க எனக்கு இந்த அணியிலலாம் நம்பிக்கையே கிடையாதுங்க நேஷ்னல் பார்ட்டினால் அது டெல்லி போடுற சி இதுவாக இருக்கணும் இல்லையா நம்ம சொல்லு ரீஜனல் பார்ட்டினா அந்த நிர்வாகத்தில் இருக்கணும் இது இல்லாத வேறு எதை வேணால் யார் வேணால் அப் அப்படி சூண்டி விட்டால் வெளில போய் விழுந்துட வேண்டியது தான் அதை வச்சு விசிட்டிங் கார்டு போட்டு நீ வேணால் முடிஞ்சால் சாமர்த்தியம் இருந்தால் எவ்வளோ வேணால் சம்பாதிச்சிக்கப்போ ஆனால் மாட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனில் இன்றைக்கி பெருவாரியான கட்சிகள் இருக்குது என்னமோ செங்கோட்டையன் அப்படி பண்ணியிருக்கக்கூடிய ஏன்னா அவர் கொஞ்சம் ரொம்ப பெரிய புத்திசாலின்னு நான் நினச்சேன் ஆனால் இவரு வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு எப்போவுமே நம்ம ஆத்திரமாக இருக்கும்போது கோபமாக இருக்கும்பொழுது வருத்தமாக இருக்கும்போது எந்த சமயத்துலையுமே நாம் வந்து டெசிஷனே எடுக்கக்கூடாது அந்த டெசிஷன் எடுத்துட்டோம்னு வச்சுக்காங்களேன் தவறாக தான் போகும் அப்படிப்பட்ட ஏதோ ஒரு டெசிஷன் தவறாக எடுத்துட்டார் வாரணாசி போகிற போகிறேன்னு சொன்னார் கடைசியில் பார்த்தா அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தேன்னாரு என்னமோ என்னத்துக்கு புரியவே இல்லை எடப்பாடி பழனிசாமியே சொல்கிறேன் டெல்லியில் போய் எதுக்கு மூணு கார் மாறி போகணும் நல்ல சி அசை அசாத்தியமாக சொல்கிறார் உங்களுக்கு வேறுக்காவது ஒரு கார் தரேன் அப்படின்றாரு அப்படின்னா நேர்த்தோம் நீ மூஞ்சியை தொடச்சிக்க வேணாம் அப்படியே மறைச்சிக்க வேணாம் அப்படிங்கிறத அசால்ட்டாக ஒரு ஊமை குத்து குத்திட்டு போயிட்டே இருக்கார் இவர் நம்ம யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் தேர்தல் வரத்துக்கு யாச்சு இன்னொரு நான் இது என்ன நவம்பர் முடிய போகுது டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே மாதம் தேர்தல் இல்லையா அஞ்சு மாதம் இருக்குது அஞ்சு மாதத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அதுக்கப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் இது பண்ணி சின்னம் கொடுக்க போகிறாங்க விஜய்க்கெல்லாம் என்ன சின்னம் கொடுக்க போகிறாருன்னு தெரியணும் அப்போ விஜய் வந்து விசில் சின்னம் கொடுத்தா இப்படி காமிச்சவர் வாயில் விசில் வச்சு ஃபீ ஃபீனு ஊதிட்டு போனோம் இல்லையா நீங்கள் வந்து அவை வழக்கப்படி நீங்கள் அம்மாவுக்கு பண்ண மாதிரி எனக்கும் ரூட்டு போட்டு கொடுத்துருங்க ரூட்டு போட்டு கொடுத்துட்டா ஆனந்த் கூட தான் ரூட்டு போட்டு கொடுத்தாரு அந்த டயத்துக்காக வந்தார் விஜய் வரலன்னா விஜய் இதெல்லாம் பண்ணாதீங்க சரிப்படாது தைரியமாக சொல்ல முடியுமா அவர் கிளம்ப சொல்லு அப்படின்னு ஆதவ அர்ஜுனா விட்டு சொல்லுவாப்பா அது வரைக்கும் ஆதவ அங்கே இருக்காரான்னு தெரியாது நமக்கு அது வேறு பிரச்சனை இருக்குது அதனால அது ஒரு ஒன்மேன் ஷோ ஒரு சின்ன ஒரு நபர் கம்பெனி நாளைக்கு வந்து விஜய்யே இப்போ நிச்சயமாக தொகுதி போயிடுவார் இந்த எலெக்ஷனில் இந்த ஆட்சி அமைக்கிறது மினிஸ்டர் ஆகிறது எதிர்கட்சி எல்லாம் ஒன்றுமே கிடையாது விஜய் ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் ஒருவேளை ஆதரவர்ஜனா மிகப்பெரிய பணத்தை வச்சு தன்னுடைய ஜாதிக்காரங்க இது வேறு ஏதாவது இருக்கிற தொகுதியில் கேட்டு நின்று ஜெயிக்கலாமே தவிர என்ன விஜய்யே எம்எல்ஏ ஆகிட்டார் டெய் டெய்லி தொகுதிக்கு போயிடுவார போய் பார்ப்பார இல்லை அசம்பிளியை போயிடுவாரே வச்சு செய்வாங்க அசம்பிளியில் ஏன் கமலஹாசன் ரீ கவுண்டிங் அதுதான் காரணம் எல்லாருக்குமே என்ன ஏன்னா கமலஹாசன் தோற்றது ரொம்ப சொற்ப ஓட்டுகள் புரிஞ்சுக்கணும் அரசியலை புரிஞ்சுக்காமல் நான் எதுவும் எல்லோரும் சினிமாவாது நானும் அந்த ரோல் பண்ணுறேன் நானும் அந்த ரோல் பண்ணுறேன் நானும் அந்த ஹீரோயினோடு தான் நடித்து காட்டுவேன் அதெல்லாம் சினிமாவோட சரி அங்கே பணம் இருந்தால் நானும் அந்த பணம் இருந்தால் கூட தேட்டருக்கு வந்த பிறகு ஜனங்க பார்த்தா தான் அது வெற்றி படம் இல்லைன்னா இல்லவே இல்லை அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் தப்புறம் வந்து நம்மளுடைய செங்கோட்டியினால் நம்ம நம்மளுடைய அணில் குட்டிகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா இதே ஏ மரத்தில் ஏறாது இறங்க இறங்குட்டேன் ப்ரோ கவனங்க ப்ரோ அப்படிம்பார் ஏன்னா செங்கோட்டியன் வயசுக்கும் அந்த மரத்தில் எதிரி குறிக்கி நான் அவனுக்கும் கிட்டத்தட்ட அறுபது வயசு வித்தியாசம் சும்மா இல்லாமல் தாத்தா கவனம் இருக்கீங்களா அப்படின்ட்டு செங்கோட்டையன் ஐயோ நம்மளை தாத்தானு பப்ளிக்கில் கூப்பிட்டானே நான் வேறு எம்எல்ஏக்கு நிற்கிறேன்னு அப்படிங்கிறது அவர் எவ்வளோ வேதனை போடுவார் இதெல்லாம் யோசிக்கணும் யோசிச்சிருக்காரா இல்லையான்னு தெரியாது அதனால் ஒரு அஞ்சு மாதம் டைம் இருக்குது செங்கோட்டையனில் தொடர்றாரா இல்லை எனக்கு அரசியலே வேண்டாம் எனக்கு எம்ஜிஆர் கனவு வந்து சொன்னார் அம்மாவும் கனவுல வந்து சொன்னாங்க நம்ம இருந்த நீ எங்கேயுமே போயிருக்கக்கூடாது எங்கள் நினைவிலேயே சந்தோஷமாக விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்துரு அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாலும் விடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது இது என்னுடைய கணிப்பு என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மானம் மரியாதையோடு நம்ம இருக்கணும் நம்ம நம்மளுடைய சுயமரியாதை என்றைக்கும் விட்டு கூடக்கூடாதுன்னு ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு எங்கேயும் சேராமல் அனைவருக்கும் நண்பராக இருப்பது சிறந்ததுங்கிறது என்னுடைய கருத்து நம்ம போய் ஒட்டிக்கக்கூடாது நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க சொல்லும்போது சார் இது மாதிரிலாம் இருக்குது இப்படி அதெல்லாம் கேட்டு தெளிவுபடுத்திட்டு போகிறது சிறப்பாக இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலை அவர் கார்த்தால் வரைக்கும் குழம்பி இருக்கார் என்ன வேடிக்கைன்னா ஓபிஎஸ்ஸும் வரமாட்டார் இந்த இதில் அவருக்கு வந்து தன்னுடைய ஜாதி பலம் மிகுந்த ஓட்டுகள் இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குது ஓபிஎஸ்ஸுக்கு அதே போல் டிடிவி அவரை ரொம்ப நாளாகவே கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு அதனால் ரெண்டு பேருமே இவங்க பின்னாடி வராத பொழுது அதிமுகவை பலகீனப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சிக்கு தன்னுடைய இத்தனை ஆண்டு கால அரசியலை செங்கோட்டையன் பலி கொடுத்து விட்டார் என்பது என்னுடைய கருத்து அனைவருக்கும் நன்றி வணக்கம் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக ஒரு முறை மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை தொடர்ந்து அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை செய்தவர் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அவர் இருந்த காலகட்டம் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தில் இருந்து அந்த எல்லாம் வந்திருந்தாங்க இந்த முறையை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அண்ணா திமுகவில் புரட்சித்துல எம்ஜிஆருக்கு பிறகு கழகம் ரெண்டாக இருந்தது அணி ஜெய அணின்னு கூட இருந்தது அதுக்கு பிறகு ஒருமித்து பிறகு இரட்டைல சிம்பல் மீண்டும் பெற்று பிறகு தொடர்ந்து அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் சரி ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் மறுபடியும் ஒரு அதிமுகவில் ஒரு ஒரு சிறு சலசலப்பு வந்து மீண்டும் நான்காண்டு காலமாக மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க இந்த காலகட்டத்தில் இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையின் கூட கட்சியினுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக மதிப்புக்குரிய திரு யுபிஎஸ் அவருடைய தலைமையில் இயங்கி ஒன்றிய சூழ்நிலையில் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழக வெற்றி களத்தில் இணைந்ததாக செய்தி சொல்லப்படுகிறது இணைந்தாரா இல்லையாங்கிறது தெரியல இப்போ இல்லை இணைந்திருக்கிறாங்க பட் அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும் அதில் போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான் அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது தேர்தலுக்கு தான் அதனுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே சொல்ல முடியும் ஆண்டுகள் அரசியல் தெரிந்தவர் அவர் போனது வந்து திமுக எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில ஒரு பின்னடைவை ஏற்படுத்த நினைக்கிறீங்க இல்ல எங்களை பொறுத்த மட்டிலும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்த மட்டிலும் இன்று வரையிலும் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை எந்த விதமான மக்கள் ஆதரவு நிறைய இருக்கு